Thirukkural எட்டு. அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. அறக்கடலாகிய அகத்தே குளிருடைய இறைவனின் திருவடிகளை சேர்ந்து ஒழுகுபவரைத் தவிர மற்றவர்கள் மற்றைய கடல்களாகிய பொருட்கடலையும் இன்பசாகரத்தையும் கடக்க இயலாது. அறம், பொருள், இன்பம் எனும் கடல்களை கடப்பதே மனித வாழ்வின் நோக்கம். எனவே அறமாகிய முதற்கடலினை தாண்டாது மற்றவற்றை கடக்க இயலாது என்பது பொருள். இதனால் அறம் என்பது இம்மூன்றுள் தலையானது என்பது நுணுக்கம். எனவே அத்தகைய அறம் எனும் பெருங்கடலை இறைவனாக்கி வள்ளுவர் அதையும் அகத்தே தன்னழியனாக்கி வேங்கடந்தோனாக்கி அவர்தம் பாதங்களை பணிந்து ஒழுகாதவர்களுக்கு மற்றைய கடல்களை கடக்க இயலாது என்று தெளிவு செய்கிறார். அதில் ஈண்டு பெறுவது முதலில் அறக்கடலினும் இறைவனின் திருவடிகளை பணிந்து ஒழுகி அதை கடக்க வேண்டும். அவ்வாறு செய்பவர்களே மற்றைய கடல்களை கடக்க இயலும் என்பதே. இதில் அறத்தின் முக்கியத்துவம் மட்டுமின்றி எதிலும் ஒரு வரிசை கிரமமாக வெற்றி பெற வேண்டும் என்பதும் மறைபொருள். அந்தணன் என்பது பொருட்பற்றோ காமத்துப்பற்றோ அன்றி அறத்தை மட்டுமே ஒழுகி எல்லா உயிர்களிடத்தும் அன்பு கொண்டோன் என பின்னர் நீத்தார் பெருமையில் விளக்கம் தருவதை புரிந்து கொண்டால் அத்தகைய தன்மை கொண்ட அருட்கடலாகிய இறைவனை என்பது விளங்கும். குறிப்புரை: அறமெனும் கடலாகிய இறைவனை சார்ந்து ஒழுகியவர்களே மற்றைய கடல்களாகிய பொருள், இன்பம் என்பவற்றை கடக்க இயலும். அறம் செய்யாதாருக்கு பொருளும் இன்பமும் நிலைக்காது. ஒப்புரை: அறம், பொருள், இன்பத்தில் தலையாயது அறம். எனவே அதனை முதலில் கடந்து அறமே வடிவாகிய இறைவனின் பாதங்களை ஒழுகி மற்றைய கடல்களை கடத்தல் அவசியம் என்கிறார். ஆழிமழை கண்ணா என்று விஷ்ணுவை ஆண்டாள் அழைப்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சமயங்களையும் சாதிகளையும் சாராத வள்ளுவர் அற ஆழி அந்தணன் என்பதன் காரணம் அவற்றின் சார்பற்ற பயன்பாட்டினை குறிக்கவே. கடவுள் வாழ்த்தில் கடவுளை எந்த சமயத்திற்கும் சாராது குறிப்பிடவே வெவ்வேறு புதுநாமங்களில் இறைவனை வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். இதைப் போலவே இலக்கியங்களில் ஆரியன் என்பதும் இறைவனை அழைக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு அர்த்தம் மேன்மை மிக்கவனே என்பதாகும். திருமந்திரம் நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல். ஆம் விதி நாடி அறம் செய்மின் அந்நிலம் போம் விதி நாடி புனிதனை போற்றுமின் நாம் விதி வேண்டும் அது என் சொல்லின் மானிடர் ஆம் விதி பெற்ற அருமை வல்லார்க்கே.
திருமந்திரம் இருநூத்தி எண்பத்தி எட்டாவது பாடல். திளைக்கும் வினைக்கடல் தீர்வு உரு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு கிளைக்கும் தனக்கும் அக்கேடு இல் புகழும் விளைக்கும் தவமரம் மேல் துணையாமே. இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். பற்றது வாய் நின்ற பற்றினைப் பார்மிசை அற்ற முறையான் அறநெறிக்கு அல்லது உற்று உங்களால் ஒன்றும் ஈந்தது வே துணை மற்ற அண்ணல் வைத்த வழி கொள்ளுமாறே. இருநூத்தி அறுபதாவது பாடல். எட்டி பழுத்த இருங்கனி வீழ்ந்தன ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம் வட்டி கொண்டு ஈட்டியே மண்ணில் முகந்திடும் பட்டிப்பதகர் பயனறியாரே. இருநூத்தி அறுபத்தி இரண்டாவது பாடல். அறமறியார் அண்ணல் பாதம் நினையும் திறமறியார் சிவலோக நகர்க்கு புறமறியார் பலர் பொய்மொழி கேட்டு மரமறிவார் பகை மன்னி நின்றாரே. இருநூற்று அறுபத்தி ஏழாவது பாடல். இன்பம் இடரென்று இரண்டு உற வைத்தது முன்பு அவர் செய்கையினால் இந்தது இன்பம் அது கண்டும் ஈகிலா பேதைகள் அன்பு இலார் சிந்தை அறமறியாரே. இருநூத்தி எழுபத்தி மூன்றாவது பாடல். ஆர்வமுடையவர் காண்பார் அறந்தன்னை ஈரமுடையவர் காண்பார் இணையடி பாரமுடையவர் காண்பார் பவந்தன்னை கோர நெறி கொடு கொங்கு புக்காரே. சிவவாக்கிய சித்தர் எட்டாவது பாடலில் மண்ணும் நீ விண்ணும் நீ மறிகடல்கள் ஏழும் நீ எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ கண்ணும் நீ மணியும் நீ கண்ணுளாடும் பாவை நீ நண்ணும் நீ நீர்மை நின்ற பாதம் நண்ணுமாறு அருளிடாய். நன்றி.